ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோம்னா எல்லாருமே கும்பாபிஷேகத்துக்காக கோவிலுக்கு கிளம்பி வந்திருப்பாங்க. ஸோ இன்னொரு பக்கம் நம்ம காளியம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, 3 இடத்துல வந்து வெடிக்கிற அந்த பொருளை வந்து டைம் செட் பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து யாருக்குமே தெரியாது. இந்த பக்கம் பார்த்தோன்னா கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, காளியம்மா வந்து கார்த்திக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்னடா கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்க போகுதுன்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்க போல இருக்கே அப்படின்னு போதும், ஏன் நடக்காது அப்படின்னு சொல்லி Karthik கேட்குறாங்க. ஏன் நடக்காதா? இங்கே பாரு, நான் இப்போ கோவிலில் நிறைய இடத்துல வெடி வச்சிருக்கேன்டா, அது இன்னும் கொஞ்ச நேரத்தால் வெடிச்சிரும் அப்படின்னதும் Karthik வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்றீங்க? ஆமா, முடிஞ்சா எடுத்து அந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி காட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா வந்து போனை வச்சதும் Karthik வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே செம்ம டென்ஷன்ல Karthik பரபரப்பா இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, சித்தி இப்போ அவசரப்பட்டு அவன்கிட்ட சொல்லிட்டீங்க, ஒரு வேளை அவன் கண்டுபிடிச்சான்னா என்ன பண்றது சித்தி? இங்க பாருங்க, அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா அவனை டைவர்ட் பண்ணணும். இப்போ அவன் பொண்டாட்டி இருக்கால, அவளை கோவில வச்சு தூக்கி அவ கதையை முடிச்சிருங்க. அதுக்கப்புறமா அவன் கண்டிப்பா அந்த கோவிலே இருக்க மாட்டான், தன்னோட பொண்டாட்டியை தேடி அவளை காப்பாத்துறதுக்கு போயிடுவான். அதுக்கப்புறமா அந்த வெடியை அவனால எடுக்கவும் முடியாது, அந்த கும்பாபிஷேகத்தை நடத்தவும் முடியாது, எல்லாருமே சிதறி போயிடுவாங்க அப்படின்னதும் சூப்பர் ஐடியா சித்தி, அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னுட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா, ரவுடிங்க கோவில் பின்னாடியே ஒருத்தங்க மயக்கம் போட்டு விழுந்த மாதிரி அந்த இடத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ரேவதி ஓடி வராங்க. என்ன ஆச்சு, ஏன் எல்லாரும் குமிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு போது தெரியலமா, ஒருத்தங்க மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னதும் அச்சுச்சோ அப்படின்னுட்டு ரேவதி பார்க்கலான்னு போகும்போதோ அதுல ஒருத்தன் முக்காட எடுக்கிறான். என்ன பாக்குற, இங்க பாரு, அங்க யாரும் மயங்கி விழல, உன்னை தூக்குறதுக்காகத்தான் நாங்க இப்படி ஒரு திட்டம் போட்டோம் வாடி அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை அடிச்சு ஒரு குடோனுக்குள்ள கொண்டு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா Karthik வந்து கோவில் முழுக்க எப்படியாச்சும் அந்த வெடியை எடுத்துடணும், யாருக்கு சொன்னா கண்டிப்பா எல்லாரும் பதட்டப்படுவாங்க அப்படின்னுட்டு கோவில் முழுக்க எல்லா இடத்துலயுமே தேடிட்டு இருக்காங்க. ஆனா அதை கண்டுபிடிக்கிறது Karthik வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னொரு பக்கம் சந்திரா வந்து சும்மா ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. உன்னால எங்களை மீறி இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தவே முடியாதுடா அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எல்லாருமே இருக்காங்க, ஆனா ரேவதியை காணோம். உடனே சாமுண்டீஸ்வரி அம்மா ரேவதி எங்க அப்படின்னு போதோ உடனே கார்த்தியை கூப்பிடுறாங்க. மாப்பிள்ள ரேவதியை பார்த்தீங்களா அப்படின்னதோ, இல்லாத ரேவதி இங்கதான் இருப்பா நான் பாக்குறேன் அப்படின்னுட்டு Karthik ரேவதிக்கு ரொம்ப நேரமா ஃபோன் அடிக்கிறாங்க. ஆனா நம்ம ரேவதி ஃபோன் எடுக்கிற மாதிரி இல்லை. ஸோ அந்த இடத்துல Karthik வந்து ரொம்ப பதட்டப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரவுடிங்க நம்ம ரேவதியை வந்து நேராக ஒரு குடோனுக்குள்ள அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அப்போ ரேவதி தப்பி விடலான்னு எடுக்கும்போதோ அதில் ரெண்டு ரவுடிங்க ரேவதியை பிடிச்சதோ ஒருத்தன் அந்த கூர்மையான பொருள் எடுத்து நம்ம ரேவதி கதையை முடிக்கலாம் அப்படின்னு பார்த்து மாசா நடிகை கௌசல்யா வந்து நம்ம Karthigai deepam சீரியலில் வந்து ஒரு ஐபிஎஸ்ஸாக வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வந்து ஐபிஎஸ்ஸாக இருக்காங்க போல இருக்கு. ரேவதியை காப்பாற்றுறதுக்காக சும்மா செம மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. அந்த லேடியை பார்த்ததோ என்னடா அப்படி பார்க்குறீங்க அப்படின்னுட்டு அந்த ரவுடி கையில் இருந்த அந்த கூர்மையான பொருளை வந்து ஒரு பொருளை தட்டி விட்டு கீழே வீசிடுறாங்க. ஏய் யார் நீ, நீ பெரிய ஆளா அப்படின்னு போதும், ஆமாடா நான் பெரிய ஆள் தான் அப்படின்னதும் உன்னால் என்ன பண்ண முடியும், எங்களை அடிச்சிருவியான அப்படின்னதும் கௌசல்யா வந்து எல்லா ரவுடிங்களையும் அடி அடின்னு அடிச்சு அந்த இடத்துல துவம்சம் பண்ணி ஓட விட்டுடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேவதியை வந்து காப்பாத்திடுறாங்க. உடனே ரேவதி ரொம்ப ரொம்ப நன்றி மேடம், சரியான நேரத்தில் வந்தீங்க அப்படின்னு போதும், எனக்கெல்லாம் நன்றி சொல்ல வேணாம், கார்த்தி வந்து எனக்கு தெரிஞ்சவர், இப்படி தன்னோட ஊர்ல நடக்கிற கும்பாபிஷேகத்துல ஏதோ பிரச்சனை இருக்கும், ஏதோ பிரச்சனை நடக்கும் அப்படின்னு சொல்லி என்ன வர சொன்னாரு ரேவதி, அதனால தான் நானும் உங்களை காப்பாற்ற முடிஞ்சுது அப்படின்னதும் ரொம்ப நன்றி மேடம் அப்படின்னுட்டு உடனே கௌசல்யா ரேவதி ரெண்டு பேருமே கிளம்பி நேரா கோவிலுக்கு போறாங்க. ஸோ எப்படியும் பார்த்தோம்னா Karthik கௌசல்யா கிட்ட இப்படி வெடி வச்ச விஷயத்த சொன்னதும் கௌசல்யாவும் தேடி கண்டுபிடிச்சி எப்படியோ அதை வெடிக்க விடாம பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம காளியம்மாளுக்கு நல்லா ஆப்ப வச்ச மாதிரி போயிடும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம்.